நெல்லை மாவட்டம் ராதாபுரம் தாலுகா ஆபீஸ் பக்கத்தில் ஒரு குடிநீர் குழாய் அமைக்கிறதுக்காக பள்ளம் தோண்டினாங்க. இந்த பள்ளம் தோண்டி கிட்டத்தட்ட 2 மாத காலம் ஆச்சு. அந்த பள்ளங்களை தோண்டி அந்த பைப்பு வந்து முறையாகவே வந்து அமைக்கலை. அந்த குடிநீர் குழாய்க்கு வந்து சரியான அந்த அந்த ஜாயிண்டெல்லாம் ஒழுங்காகவே போடலை. அதனால் போட்ட மறுநாளே அதிலிருந்து தண்ணி கசிய ஆரம்பித்து அதில் தண்ணி தேங்க ஆரம்பிச்சு. அது அப்போதே நாங்கள் பொதுநல மக்கள் இயக்கத்திலிருந்து சம்மந்தப்பட்ட அதிகாரிகள்கிட்ட முறையிட்டோம். ஆனால் அவங்க யாருமே அதை கண்டுக்கலை. அதனால் என்ன ஆகி போச்சுன்னா அந்த உடைப்பு வந்து பெரிய லீக் ஆகி அந்த ரோடு முழுவதுமே ஃபுல்லாக தண்ணியாக தேங்கி ஒரு குளம் போல மாறிச்சு. இதனால வாகனங்கள் போய் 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 அந்த இடம் எல்லாமே சகதியாகி மக்கள் நடந்து கூட போக முடியாத அளவுக்கு ரொம்ப மோசமாகி போச்சு. இதனால என்ன பண்ணோம்னா நாங்கள் வந்து இன்னைக்கு அந்த பகுதிகளில் நாற்று நடும் போராட்டம் அறிவிச்சிருந்தோம். அதாவது இதை கண்டித்து, அதாவது இந்த அரசு அதிகாரிகள் வந்து நடவடிக்கை எடுக்காத கண்டித்து நாற்று நடும் போராட்டம் நாங்கள் அறிவிச்சிருந்தோம். இது குறித்து ராதாபுரம் காவல் ஆய்வாளர் அப்புறம் வந்து நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் வந்து பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. நடத்தி நாங்கள் ஒரு நாள் மட்டும் எங்களுக்கு டைம் கொடுங்க, நாங்கள் வந்து அந்த பணியை செஞ்சு முடிச்சிருவோம்னு சொன்னாங்க. அதனால இன்னைக்கு ஒரு நாள் நாங்கள் எங்களுடைய போராட்டத்தை ஒத்தி வச்சோம். இந்த நிலையில இன்னைக்கு அதிகாலையில அந்த சாலை வழியா வந்த ஒரு அரசு பேருந்து அந்த பள்ளத்துல சிக்கிக்கிட்டு கிட்டத்தட்ட 5 மணிக்கு அந்த பேருந்து சிக்கிச்சு. 9 மணிக்கு தான் அந்த பேருந்து வந்து மீட்கப்பட்டது. அதாவது அந்த பேருந்து வெளியே எடுக்க முடியாத அளவுக்கு அந்த பள்ளத்துல போய் சிக்கிக்கிட்டு அதுக்கு பிறகு ராதாபுரத்தில் இருக்கக்கூடிய தீயணைப்பு துறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்ட அந்த தீயணைப்பு நிலைய அதிகாரிகள் வந்து ஆய்வு பண்ணி அதுக்கு பிறகு அவங்க அதை ரோப்பு மூலமா கட்டி அந்த பேருந்தை வந்து மீட்டாங்க. இது வந்து இந்த மாதிரி பல இடங்கள்ல இந்த குடிநீர் குழாய் வந்து அமைக்கிற இடத்துல வந்து முறையாக வந்து அந்த குடிநீர் குழாய்களை வந்து முறையா அமைக்கிறதும் இல்லை, அந்த தோன்றின பள்ளங்களை சரி செய்யறதுமே இல்லை. இதே போல பல இடங்கள்ல தோண்டப்பட்ட பள்ளங்கள் இன்னும் பள்ளமாவே கிடக்கிறதுனால நிறைய வாகனங்கள் வந்து அந்த பள்ளத்துல விழுந்து போய் விபத்துகள் ஏற்பட்டுட்டே இருக்குது. அதனால சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இந்த குடிநீர் குழாய் அமைக்கக்கூடிய பணியை துரிதப்படுத்துறது மட்டும் இல்லாம இந்த மாதிரியான பள்ளங்கள் இருக்கிற இடங்கள்லாம் உடனடியாக நிரப்பி பொதுமக்களுக்கு ஒரு உயிருக்கு உத்தரவாதம் கொடுக்கணுங்கிறத நான் கேட்டுக்கிறேன். காமராஜ், ராதாபுரம்.